பேரலை கட் பண்ணி ரெடி பண்ண டப்பில் தண்ணி ஊற்றி ரெடியாக வச்சுருக்கோம். இதில் தான் இப்போ மீன் விட போகிறோம். என்ன மீன் விடலான்னு எல்லார்ட்டையும் கேட்டேன், யாருமே சொல்லலை. அதனால் நாங்கள் நாட்டு மீன் விடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். இப்போ நாங்கள் மீன் பிடிக்க தான் போகிறோம். ஸ்பாட்டுக்கு போய் காமிக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ பசங்க மீன் பிடிக்க ஆரம்பிக்க போகிறானுங்க. பாருங்கள், நம்ம பசங்க வாரிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ மீனை பாருங்கள். பசங்க கரைக்கி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பசங்க மீன் பிடிச்சிட்டானுங்க. இங்கே பாருங்கள், நண்டையும் சேர்த்து பிடிச்சிருக்கானுங்க. இந்த நண்டையும் நம்ம வளர்க்க போகிறோம்.
கொட்டுறா.
பாருங்கள், எல்லாருமே கெண்டை குஞ்சு தான்.
அளப்புங்கண்ணா அதா
நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அப்படியே
அதுபோல் கடைசி வரையும் பாருங்கள் நம்ம வீடியோவை.
ஐயர
மீனை வச்சு நம்ம நிறைய வீடியோ போடலான்ட்டு இருக்கோம். அடுத்து நம்ம என்ன மீன் வளர்க்கலாம்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
தூக்கி தூக்கி மேலே தூக்கியா.
பாருங்கள், எவ்வளோ மீனை பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வாய்க்காலே மத்தி கவலைலாம் கிடைக்கிது. இங்கே பாருங்கள், இந்த கடைக்கு பாருங்கள், இதான் மத்தி கவலை. இது எல்லாத்தையுமே நம்ம வளர்க்க போகிறோம்.
தே தே விக்கி போ போ.
மீன் இல்லை தானே?
இருக்குடா.
எவ்வளோ இருக்குது? நிறையா இருக்கா? ஏ ஆமாப்பா,
அப்படி மின்னி இது மின்னி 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 டேய் மின்னி நீ வாடா.
வா வா நீ வா.
நீ போடா. விட்றான்றா. ஏய் அருண் இது புறா அருண்.
பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான மீன் கிடைக்கிது. ஆனால் தேடி வந்த மீன் கிடைக்கல.
என்ன மீன் பார்த்துட்டு வந்தீங்க? எங்கடா கட்டை இருக்கு?
ஜிலேபி மீன்.
குதிக்கடா.
இங்கே பாருங்கள், நம்மள்ட்ட எறா கூட மாட்டுது. எறா ரெண்டு எறா மாட்டிருக்கு.
இதே ஒன்று இருக்கு.
இதையும் நம்ம வளர்க்க தான் போகிறோம். இங்கே ஒரு எறா கூட கிடக்கு, இதையும் நம்ம வளர்க்க போகிறோம். நிறைய பசங்க நம்ம வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சு இங்கே நிறைய பேர் குளிக்க வந்துட்டாங்க. அசிங்க அசிங்கமாக கெட்ட வார்த்தைலாம் பேசிக்கிறானுங்க. அதனால் வீடியோ கட் பண்ணிக்கலாம். நம்ம பிடிச்ச மீன் மொத்தமாகவே இவ்வளோ தான். நம்ம வீட்டுக்கு போகலாம். இதிலே பாதி மீன் இறந்துரும் போல் இருக்குது வீட்டுக்கு போகிறதங்காட்டிலையும். வீட்டுக்கு போயிட்டு நான் ரிலீஸ் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நம்ம பிடிச்சிட்டு வந்த மீனை டபுளே விட்டுட்டோம். அங்கே அதிகமாக பசங்க கெட்ட வார்த்தை பேசுனதுனால நான் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்டேன். பாருங்கள், இவ்வளோ மீன் தான் நம்மள்ட்ட பொழைச்சிது. பாதி மீன் இவ்வளோ மீன் இறந்து போயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், எல்லாமே கெண்டை மீன் தான். ஒரே ஒரு நண்டு மட்டும் கிடச்சிது நம்மளுக்கு. அந்த நண்டையும் கொண்டு வந்து உள்ளே போட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த நண்டையும் நம்ம இதில் தான் போட்டு வச்சுக்க போகிறோம். எல்லாமே கெண்டை தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க.